Edappadi Palaniswami செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரலையில் பார்க்கலாம்.
பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி உளுந்தூர்பேட்டை அருகே பள்ளி மாணவர்களை ஐநூறு கஞ்சா பொட்டலங்கள் பிடிபட்ட செய்தி. எவ்வளவு வருத்தம் பாருங்க, எவ்வளவு வேதனையான விஷயம். நான் ஏற்கனவே அடிக்கடி இதை குறிப்பிட்டு வந்தேன். இன்றைக்கு காவல்துறை மானியத்தில் மானியத்தில் கூட மானியத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறை மானிய கோரிக்கையில இருபத்தி ரெண்டாவது பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறாங்க. யாரு? இந்த நாட்டுடைய முதலமைச்சர் நான் சட்டமன்றத்தில் மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறை சார்பாக கொள்கை விலக்கு குறிப்பில் இடம்பெற்றிருக்கிறது. இருபத்தி ரெண்டாவது பக்கத்தில் என்ன சொல்றாங்கன்னா, பள்ளி மற்றும் கல்லூரிக்கு அருகில் போதைப் பொருட்கள் விற்பனை செய்வது சம்பந்தமாக மிக பெரு அளவில் நுண்ணறிவு தகவல் சேகரிக்கப்பட்டு அதன் பேரில் இரண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அதுல கைது செய்யப்பட்டது நூத்தி நாற்பத்தி எட்டு பேர். எஞ்சியவர்கள் என்ன ஆனாங்க? அவருடைய கொள்கை விளக்கு குறிப்பில் முதலமைச்சர் தாக்கல் சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட அந்த கொள்கை விளக்கு குறிப்பிலே சுட்டிக்காட்டியது இரண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு பேர் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நூற்றி நாற்பத்தி எட்டு பேர் தான் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். எஞ்சியவர்கள் என்ன ஆனாங்க? மற்றவர்களெல்லாம் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களாக இருக்கின்ற காரணத்தினாலே அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி அவர்களை வெளியே தப்பித்து விட்டார்கள். காவல்துறை கையில் கட்டப்பட்டுகின்றன. காவல்துறை திமுகவுடைய ஏவல் துறையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அவருடைய கொள்கை விளக்கு குறிப்பில் தான் நான் சொல்றேன். அவர்களே கல்லூரிக்கும் பள்ளி கல்லூரிக்கும் கல்லூரிக்கு அருகிலும் பள்ளிக்கு அருகிலும் போதைப்பொருள் விற்பனை செய்வதாக அவர்களே ஒத்துக்கிட்டாங்க. சொன்னதான் ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு வழக்கில் பதிவு செய்யப்பட்டதாக கொள்கை விளக்கு சுட்டி காட்டியிருக்கிறாங்க. ஆக எஞ்சியவர்கள் என்ன செய்தார்கள் என்று நான் சட்டமன்றத்தில் கேட்டதுக்கு பதிலே சொல்லல. ஆக எஞ்சியவர்களாம் இப்படி இன்றைய தினம் பிடிபட்டவர்கள் தான் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த விடியா திமுக ஆட்சி ஏற்பட்ட பிறகு மக்களுக்கு பாதுகாப்பே இல்லை. எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்குது. கஞ்சா போதையில கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் பாலியல் வன்கொடுமை தொடர்ந்து நடந்த வண்ணம் தமிழகத்தில் இருக்குது. நீங்க தொலைக்காட்சி பார்த்தாலும் சரி, பத்திரிகை பார்த்தாலும் சரி, நாள்தோறும் கொலை நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு காரணம் கஞ்சா போதை தான். ஆகவே இந்த கஞ்சா போதைக்கு அடிமையானவர்கள் அதிலிருந்து மீள முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகிறார்கள். அதனால இந்த இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் சீரழிக்கக்கூடிய காட்சி தமிழகத்திலே அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
அது மட்டும் இல்லாம மார்ச் அஞ்சாம் தேதி இன்றைக்கு ராமேஸ்வரத்தில் கடலோர காவல் படை மற்றும் மத்திய வருவாய் புலனாய்வு புலனாய்வு அமைப்பு இன்றைக்கு ரோந்து பணியில் ஈடுபட்டிருக்கின்ற போது நூத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான நூறு கிலோ போதைப் பொருள் பிடிபட்டிருக்கு. இந்த பிப்ரவரி மாதம் மட்டும் இத்தனை நடந்திருக்குது. நாமக்கல் ஆர்ச் மார்ச் ஆறுல நாமக்கல் மாவட்டத்தில் பள்ளிப்பாளையத்துக்கு பக்கத்தில் வெப்படையில் பத்தாயிரம் போதை மாத்திரைகள் பிடிபட்டிருக்கு. இதெல்லாம் இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு டெல்லியில இந்த போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தப்பட்டவர்களை பிடிபட்ட பிறகுதான் இந்த பிப்ரவரி மாசத்திலிருந்து மார்ச் மாசம் வரைக்கும் தொடர்ந்து மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு வேகமாக துரிதமாக செயல்பட்டதின் விளைவாக இன்றைக்கு தமிழகத்தில் அதிக இடங்களில் இந்த போதைப் பொருள் கண்டுபிடிப்பு அதிகமாக இருக்கின்றது. ஆகவே இன்றைக்கு தமிழ்நாடு ஒரு போதைப் பொருள் கிடங்காக மாறிவிட்டது என்ற அச்சம் மக்களிடத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். அது மட்டும் இல்லாம இதற்கு பதில் சொல்லுகின்ற விதமா திமுக அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி ஏதோ கண் துடைப்புக்கு பேசிட்டு போயிருக்கார். இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய முதலமைச்சர். இது ஒரு முக்கியமான பிரச்சனை. அதே முக்கியமான பிரச்சனை நாட்டு மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். இதற்கு இந்த அரசு என்ன விளக்கம் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். ஆகவே இனியாவது விடியா திமுக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் உரிய பதில் அளிப்பார் என்று நான் நம்புகிறேன். அதோட அண்மையில் ஒரு திட்டத்தை நீங்கள் நலமான ஒரு அருமையான பெயர் சூட்டி அவர் அந்த திட்டத்தை துவக்கி வச்சாரு. இப்ப பத்திரிகையாளர் ஊடக நண்பர்களையும் கேட்கிறேன், நீங்களாம் நலமா இருக்கிறீங்களா? ஏன்னா பத்திரிகையாளர் நீங்கள் சுதந்திரமா செயல்பட முடியல. அண்மையில் பாத்தீங்கன்னா திமுக மாவட்ட செயலாளர் சிற்றரசுன்னு ஒருத்தர், அவருடைய கட்சி அலுவலகத்துக்கு கீழே ஒரு கொரியர் அலுவலகம் செயல்பட்டு வந்தது. அந்த கொரியர் அலுவலகத்தில் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அங்க ரெய்ட் செய்கின்ற பொழுது அந்த செய்தியை சேகரிக்க சென்ற ஊடக நண்பரை கடுமையாக தாக்கியிருக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்ல, இந்த பத்திரிகையாளர்கள்லாம் ஊடக நண்பர்கள்லாம் அவர் மீது வழக்கு போடுன்னு போய் சொன்னாங்க. அது என்னாச்சுன்னு எனக்கு தெரியல. அதனால நீங்களாம் நலமா இருக்கிறீங்களா சொல்லுங்க, நலமா இருக்கிறீங்களா?
பேச மாட்டேங்கிறீங்க. பேசலீன்னா உங்களுக்கு எப்படி, உங்களை எல்லாம் எப்படி காப்பாற்ற முடியும்? இந்த நாட்டில் இருக்கிற பிரச்சனையை எடுத்து வைப்பது ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் தான். உங்களுக்கு முதல் பாதுகாப்பு வேணும். உங்களுக்கு முழு பாதுகாப்பு இருந்தா தான் உண்மை செய்தி நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க முடியும். ஆகவே அப்படி நாட்டு மக்களுக்கு தெரிவிக்கின்ற நல்ல கருத்துக்களை, செய்திகளை சேகரிக்க செல்கின்ற அந்த ஊடக நண்பர்களையும் பத்திரிகை நண்பர்களையும் தாக்குவது கண்டிக்கத்தக்கது. அது மட்டும் இல்லாம பத்திரிகையாளர்களுக்கு சில வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாங்க. வாரியம் அமைத்ததன் மூலம் முழுமையான பலன் உங்களுக்கு கிடைச்சிருக்குதா? ஏதோ முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, டெலிபோன்ல உங்கள்கிட்ட பேசுவார் நினைக்கிறேன். பேசினாரா? ஏங்க பேசினாரா இல்லைங்களா? உங்களுக்கு பேசல. அது மட்டும் இல்லாம இன்றைக்கு விடியா திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, குடிநீர் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, அத்தியாவசிய பொருட்கள் விலை விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்திருக்குது. இவ்வளவும் வச்சுக்கிட்டு நாட்டு மக்கள்கிட்ட போய் நலமான்னு கேட்டா எந்த மக்கள் நலமான்னு சொல்லுவாங்க? கேளுங்க.
சார், இந்த போதைப் பொருள் சம்பந்தமா பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டிருந்தீங்கல்ல, நேற்று டிஜிபி வந்து பிரஸ் மீட் பண்ணும்போது, அதாவது குற்றச்சாட்டுகள் வந்து யாருனாலும் சொல்லலாம், ஆனா ஆதாரங்கள் இருக்கணும், புள்ளி விவரங்களின் அடிப்படையில தமிழ்நாடு தான் போதைப் பொருள் தடுப்பு விஷயத்துல வந்து முன்னணி மாநிலமா இருக்கு அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டு டிஜிபி பேசியிருக்காரு.
அப்புறம் இந்த டிஜிபி தானே கொடுத்த புள்ளி வரும். இந்த புள்ளி வரம் யார் கொடுத்தது? உள்துறைக்கு யார் கொடுத்தது?
திமுக அரசை பல்வேறு விவகாரங்களில் விமர்சித்து அதிமுக பொதுச் செயலாளர் Edappadi Palaniswami செய்தியாளர்களை சந்தித்து பேசி வருகிறார். அந்த நேரலையில்.